Uttarakhandல் அமல்படுத்தப்பட்ட பொது சிவில் சட்டத்தை எதிர்த்து உச்சநீதிமன்றம் செல்ல இஸ்லாமிய அமைப்பு முடிவு செய்துள்ளது. திருமணம், விவாகரத்து, தத்தெடுப்பு, வாரிசு உரிமை உள்ளிட்ட விவகாரங்களில் ஒவ்வொரு மதத்திலும் தனித்தனி சட்டங்கள் உள்ளன. இதை மாற்றி குற்றவியல் சட்டத்தைப் போலவே அனைத்து மதத்தினரும் ஒரே சட்டத்தை பின்பற்றும் வகையில் நாடு முழுவதும் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவது பாஜகவின் முக்கிய கொள்கையாக உள்ளது. இதற்கான நடவடிக்கைகளில் பாஜக தலைமையிலான மத்திய அரசு ஈடுபட்டு வருகிறது. இதனிடையே 2022ஆம் ஆண்டு உத்தரகாண்ட் சட்டமன்ற தேர்தலில் பொது சிவில் சட்டம் அமல்படுத்தப்படும் என்று வாக்குறுதி அளிக்கப்பட்டது. அதன்படி தற்போது அம்மாநிலத்தில் பொது சிவில் சட்டத்தை பாஜக அரசு அமல்படுத்தியுள்ளது. இதற்கு இஸ்லாமியர்கள் இடையே கடும் அதிருப்தி கிளம்பியுள்ள நிலையில் இந்திய இஸ்லாமியர்களின் முக்கிய அமைப்பான ஜிமியத் உலாமா இ ஹிந்த் இந்த சட்டத்தை எதிர்த்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க தயாராகியுள்ளது. இதுகுறித்து அறிக்கை வெளியிட்டுள்ள அந்த அமைப்பின் தலைவர் மௌலானா அர்ஷத் மதானி, பொது சிவில் சட்டத்தை எதிர்த்து உத்தரகாண்ட் உயர் நீதிமன்றம் மற்றும் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுப்போம். ஷரியத் சட்டத்திற்கு முற்றிலும் எதிரான இந்த சட்டத்தை ஏற்க முடியாது என குறிப்பிட்டுள்ளார்.